Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
T20 கிரிக்கெட் உலகக்கோப்பை போட்டி வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் நடக்கிறது. இன்று காலை நடந்த முதல் அரையிறுதிப் போட்டியில் தென்ஆப்பிரிக்கா Afghanistan அணிகள் மோதின. டாஸ் வென்ற ஆப்கன் அணி பேட்டிங் தேர்வு செய்தது. தென்னாப்பிரிக்க பந்து வீச்சை சமாளிக்க முடியாத ஆப்கன் வீரர்கள் அடுத்தடுத்து ஆட்டம் இழந்தனர். அந்த அணி 11.5 ஓவர்களில் 56 ரன் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆனது. தென்னாப்பிரிக்கா தரப்பில் ஜான்சன், ஷம்சி தலா 3, ரபாடா, நார்ச்சே தலா 2 விக்கெட் வீழ்த்தினர். எளிய இலக்கை எதிர்கொண்ட தென்னாப்பிரிக்க அணி 8.5 ஓவரில் ஒரு விக்கெட் இழப்புக்கு 60 ரன் எடுத்து எளிதாக வெற்றி பெற்றது. ஹன்ரிக்ஸ் 29, மார்க்ராம் 23 ரன் எடுத்து அவுட் ஆகாமல் இருந்தனர். ஆட்ட நாயகனாக ஜான்சன் தேர்வு செய்யப்பட்டார். இந்த வெற்றி மூலம் தென்னாப்பிரிக்க அணி முதல் முறையாக T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. இன்று இரவு நடக்கும் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் இந்திய அணியை இங்கிலாந்து அணி எதிர்கொள்கிறது.